உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவில் ஆழித்தேர் மற்றும் தெப்பத் திருவிழாவில் சிறப்பாக பணியாற்றிய தூய்மை பணியாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அசைவ விருந்து வழங்கப்பட்டது. உலகப் பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலில் பங்குனி உத்திரத் திருவிழாவை முன்னிட்டு ஆழித்தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக தெப்பத் திருவிழா 3 தினங்கள் நடைபெற்று இன்று அதிகாலை நிறைவடைந்தது. இந்த நிகழ்ச்சிகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்ற நிலையில் திருவாரூர் நகரை தூய்மையாக வைத்திருக்க இரவும் பகலும் தூய்மை பணியாளர்கள் தன்னலம் கருதாமல் பணியாற்றினர். இவ்வாறு பணியாற்றிய தூய்மை பணியாளர்களுக்கு ஈர உள்ளம் அமைப்பின் சார்பில் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பாக பணியாற்றிய தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கி அசைவ விருந்து வழங்கப்பட்டது. இதில் திருவாரூர் நகராட்சியில் பணிபுரியும் 200 தூய்மை பணியாளர்களின் தன்னலம் கருதாத சேவையினை பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஈர உள்ளம் அமைப்பின் தலைவர் அண்ணாதுரை, திராவிட முன்னேற்றக் கழக நகர செயலாளர் வாரை பிரகாஷ், நகர காவல் ஆய்வாளர் மோகன் மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
செய்யலாம்னு இருக்கேன். என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டாப்ல அண்ணாதுரை. இந்த மாதிரி தெப்பத்துக்கு பணியாற்றணுங்க. அருமையான ஐடியா. பணி செய்கிறது நகராட்சிகளில் துப்புரவு பணியாளர்கள் தான் ஒரு புனிதமானவர்கள். அவர்களுக்கு வந்து உள்ள பொறுமையும் சலிப்புத்தன்மையும் வீட்டில் உள்ளதை கூட எடுத்து அழுக்கு பொருட்களை போடுறதுக்கு இப்போ யோசனை பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதாப்புல உட்காந்துறீங்களே, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம், அனைத்து அசையங்களையும் வாங்கி அதை தூய்மை என்ன பார்த்து பிரித்து கொண்டு போய் சேர்த்து ஊரை சுத்தமாக வச்சுக்கிறது நீங்கள் தான். ஒரு நாள் குப்பை இல்லாமல் இருந்தால் ஊர் நாறி போயிடும், வீடு நாறி போகலாம், ஊர் நாறி போகலாம். நம்ம இருக்க ஊர் எப்போதுமே நல்லா இருக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.